ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சுவையான, ரொம்ப சூப்பரான, ரொம்ப சுலபமான இறால் தொக்கு செஞ்சிடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போதும். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டான இறால் தொக்கு ரெடி ஆயிரும். ஸோ இது சாப்பாடுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரை கிலோ வந்துட்டு இறால் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. உப்பு மஞ்சள் போட்டு க்ள கழுவி நல்லா எடுத்து வச்சிடலாம். ஸோ இது நடுவில் வந்துட்டு கருப்பு கலர் நார் மாதிரி இருக்கும், அது நரம்பு மாதிரி, அதையும் நல்லா ரிமூவ் பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வைங்க. ஸோ அது மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கசப்பு மாதிரி லைட்டாக இருக்கும், அந்த டேஸ்ட்டே சேஞ்ச் பண்ணிடும். ஸோ அதுக்காக தான் நல்லா கழுவி தண்ணிலாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாங்க. ஸோ இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. ஸோ இது அதுக்கு மேலே போணுச்சுன்னா கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ பெரிய வெங்காயம் வந்துட்டு மூணு எடுத்துக்கலாங்க. ரெண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம் ஸ்லைஸாக. ஸோ ஒரு த வெங்காயம் வந்துட்டு அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி வேணும். ஒரு தக்காளி வந்து சின்னது கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி அரைக்கிறதுக்கு. பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டு எடுத்து நல்லா ஒழிச்சு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே இந்த பூண்டு தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்பயும் போல் கார்னிஷிங்க்கு கருவேப்பந்தழை கொத்தமல்லி தழை எடுத்து நீட்டாக கழுவி அலசி எடுத்து வச்சிடலாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸுங்க, ஒரு பெரிய தக்காளி, ரெண்டுலேருந்து மூணு வரமிளகாய் அதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். ஸோ இது வந்துட்டு இந்த பேஸ்ட்டு தான் வந்துட்டு கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்காக. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து தேங்காயில் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டு இந்த தண்ணி அளவே போதும், தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. இருக்கிற அந்த தக்காளி என்ன கன்சிஸ்டன்சிக்கு திக்னஸ் வருதோ அது மட்டும் போதும். சீரக மிளகு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து அதை நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு சிக்கன் மசாலா பவுடர், அரை ஸ்பூன் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர், அதாவது காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா பவுடர். ஸோ இது மூணு பவுடர் தான். ஸோ உப்பு வந்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. மஞ்சள் தூள் வந்துட்டு ரெண்டு பிஞ்ச்லேருந்து மூணு பிஞ்ச் வரைக்கும் போட்டுக்கலாம் மசாலா போடுறதுக்கு முன்னாடிங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு ப்ரொசீஜர் பார்த்தலாம். ஸோ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த இஞ்சி பூண்டு பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த சீரக மிளகு தூள் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. வணங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. இதுக்கப்புறம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த பூண்டு பற்களையும் போட்டு நல்லா வணக்கிடலாங்க. ஸோ நல்லா வணங்கும் போது தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா அந்த பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த பச்சை மிளகாய் தக்காளி அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், மூணு வந்துட்டு காஞ்ச மிளகான்ட்டு, ஸோ அந்த பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் வரைக்கும் மஞ்சத்தூள் போட்டுருங்க. ஸோ அந்த மசாலா பவுடர் இருக்கு இல்லைங்களா, ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், அதையும் நல்லா போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா கழுவி வச்ச ப்ரான் அதில் போட்டுட்டுங்க. ஸோ நல்லா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு குக் பண்ணிடலாம். ஃபினிஷிங் ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டாப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். என்னுடைய ஸ்டைலில் Prawn thokku ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.